திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எடுத்த தென்னாங்கூரில் பாண்டுரங்கன் கோயிலில் மூன்றாம் நாள் கோகுல அஷ்டமி விழாவில் பொன்னை மரத்தில் பாண்டுரங்கன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் ராதே கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் கோகுலாஷ்டமி வைபவம் இன்று மூன்றாவது திரு எப்பவுமே செங்கல் மேல நின்று நம்ம பாண்டுரங்கனுக்கு கால்வழிக்காதா அதனால இன்னைக்கு மரத்து ஏறி கையில புல்லாங்குழலோடு வேணு கானம் வாசிக்க குட்டி தலப்பாக போட்டுண்டு அதுல மயிலிறக வச்சு அமர்ந்த திருக்கோலத்துல பின்னை மரக்கண்ண அலங்காரம் எம்பரமான் பாண்டுரங்கனுடைய தாயார் மகாலட்சுமி அவள் நீல பட்டு கட்டிண்டு அஷ்டைஸ்வரியங்களையும் அனுகிரகம் பண்ற ராதா ராணியாக உங்களுக்கு ஒரு விசேஷம் சொல்றேன் தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய தபஸ்னால நான்கு பேர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பரதர் லக்ஷ்மணர் சத்ருக்கனர்னு நான்கு ரத்னங்கள் கிடைச்சது அதே போல துவாபர யுகத்தில் நான்கு பேருடைய தபஸ் தேவகி வசுதேவர் யசோதா கோபர்னு நான்கு பேருடைய தப்பஸ்னால கிருஷ்ணருங்கிற ரத்னம் நமக்கு கிடைச்சா அதை மாதிரி நாம செஞ்ச அதிர்ஷ்டம் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய தபஸ்னால இந்த பூலோக வைகுண்டமான தென்னாங்கூர் கஷேத்திரமும் பாண்டுரங்கனும் நமக்கு கிடைச்சிருக்கா மகாரத்தினமாக பாங்கூர் தென்னாங்கூருக்கு எம்பரமான தரிசிக்கிறதுக்கு ராதே கிருஷ்ணா राधे कृष्णा